Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கிற TRP டே இன்றைக்கி. ஆக்சுவலாக சீரியலோட TRP டேன்னா நம்ம எல்லாமே எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுற, அதாவது சீரியல் விஜய் டிவி சீரியலில் இருக்கக்கூடிய மொத்த சீரியலும் அதர் சேனல் சீரியல் டிஆர்பின்னு டெய்லியும் வீக்லி வீக்லி வந்துடும். ஸோ ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸ்ன்றதுனால இந்த 2 டேஸ் வந்து வராது இல்லையா? ஸோ எஸ்டர்டே இன்றைக்கி வராது. நாளைக்கு மேபி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலாம். அப்படிலாம் டே ஆஃப்டர் டுமாரோ எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலாம். ஸோ என்ன நம்ம பேக் போன் டிஆர்பின்னும் போது சீரியலுக்கு பேக் போனு. பட் இந்த டிஆர்பிலாம் டிபெண்ட் பண்ணாமல் ஒரு சீரியல் இண்டிவிஜுவலாக ஓடிட்டுருக்குன்னா அது மகாநதி தான். ஃபேன்ஸ் மட்டும்தான் டிஆர்பி டிஆர்பின்னு கேட்டு இருப்போம், சரிங்களா? ஸோ நம்ம எல்லாமே எதிர்பண்ணுவோம். Because TRP குறைஞ்சுன்னா சீரியல் எண்ட் ஆகிடும், சீரியல் எண்ட் ஆகக்கூடாது, TRP வேணும் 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 அப்படின்னுவோம். பட் இது எல்லாமே கூலாக ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கிறது நம்ம டீமு, விகா டீமு. டிஆர்பிலாம் எங்களுக்கு முக்கியம் இல்லைங்க. எங்களுக்கு கிடைச்ச ஸ்லாட்டில் நாங்கள் போடுவோம், திரும்ப தூக்கி ப்ரைம் டைமில் போடுவோம், திரும்ப தூக்கி நார்மல் டைமில் போடுவோம். நீங்கள் பாருங்கள், நீங்கள் என்ன டிவியில் பார்க்குறீங்களா, நான் ஹாட் ஸ்டாரில் தானே பார்க்க போகிறீங்க, ஏன்னா நீங்கள் தானே டிஜிட்டல் நம்பர் 1 அப்படின்ற மாதிரி அந்த டீம் மைண்ட்ஸில் இருக்குது. நம்ம தான் ஊழ்ந்தடிச்சு எனக்கு ஸ்லாட் வேணும் ஸ்லாட் வேணும், எனக்கு TRP முக்கியம், because 1000 episode 1500 episode வேணுன்ற மாதிரி நம்ம ஃபேன்ஸ் இங்கே வந்து தை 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 தைன்னு குதிச்சுட்டு இருப்போம். ஸோ இப்போ வந்து 6:30 ஸ்லாட்டுக்கும் மாற்றிட்டாங்க. ஸோ அதுவும் அவங்களுக்கு எதுவும் கிடையாது, TRP வந்து முக்கியம் கிடையாது. பட் ஆவரேஜாக ஒரு TRP வந்து வரணுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், ஹாட் ஸ்டார்லேயும் பார்த்துருவோம். TRP வேணுன்றதுக்காக டீ ஆன் பண்ணி மியூட் போடாமல் அதையும் ஓட விடுவோம் 6:30 to 7 o'clock. அப்படி வந்து அவங்க கேதர் பண்ணிவிடுவாங்க. திரும்ப எதனா ஸ்லாட் காலியாக இருந்ததுன்னா அதில் தூக்கி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் போயின்னு இருக்குது. பார்ப்போங்க எப்படி வந்து நாளைக்கு இல்லை நாளைக்கு TRP எப்படி போயிட்டுருக்கு பார்த்து, அது TRP வந்தோன்னா அதையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? Okay friends, thank you.